Hi friends, welcome to TNPSC with Sri. இப்போ நம்ம சான்றோர் சித்திரம் 5 பார்க்க போகிறோம். இதில் யாருன்னா இரசிகமணி டி. கே. சிதம்பரனார். இரசிகமணி டி. கே. சிதம்பரனார் 1882லேருந்து 1954 வரைக்கும். அவருடைய வருஷம் 1882லேருந்து 1954 வரைக்கும். இரசிகமணி டி. கே. சிதம்பரனார். தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை. தமிழால் அறிவியல் மட்டுமின்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் எனச் சான்றுகளுடன் எடுத்துச் சொன்ன பெருந்தகை இரசிகமணி டி. கே. சிதம்பரனார். இவர் தமது இலக்கிய ரசிகத் தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புத்துணர்வு ஊட்டியவர். டி.கே.சியின் வீட்டுக் கூடத்தில் வட்ட வடிவமான தொட்டிக்கட்டு ஞாயிறுதோறும் மாலை 5 மணிக்கு கூடிய கூட்டம் இலக்கியத்தை பற்றி பேசியது. அவ்வமைப்பு வட்டி தொட்டி என்று பெயர் பெற்றது. டி.கே.சி. இலக்கியங்களின் நயங்களை சொல்லச் சொல்ல கூட்டத்திலுள்ள அனைவரும் தங்களை மறந்து இலக்கியத்தில் திளைப்பர். தமிழின் இனிமை என்பது மட்டும் அவர்கள் உள்ளங்களில் நிறைந்திருக்கும். வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே டி.கே.சி. விரும்பினார். தமிழ் கலைகள், தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் ஆகியவற்றின் சுவையையும் மேன்மையையும் தனித்தன்மையையும் எடுத்துச் சொன்னார். கடிதங்களிலும் அவற்றையே வியந்து எழுதினார். அவர்தம் கடிதங்கள் இலக்கிய தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாகவே கருதப்பட்டன. இதய ஒலி, கம்பர் யார் முதலான நூல்களும் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றுக்கு எழுதிய உரையும் அவர்தம் இலக்கிய நுகர்கடலின் சில அலைகள் எனலாம். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்த டி.கே.சி. இயற்றிய இலக்கிய ஒலி தமிழ் அழகியலை வெளிச்சப்படுத்துகிறது. இதில் இப்போ எது இம்பார்ட்டன்னா, அவர் வந்துட்டு ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. இதய ஒலி அதாவது புக்கில் இதில் என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு நூல் கொடுத்துருக்காங்க. இதய ஒலி, கம்பர் யார். அப்புறம் முத்தொள்ளாயிரத்துக்கும் கம்பராமாயணத்துக்கும் உரை எழுதியிருக்காரு. சென்னை மாநில மேலவையோடைய உறுப்பினராக இருந்திருக்காரு. அறநிலையத்துறையினுடைய ஆணையராகவும் இருந்திருக்காரு. அடுத்தது வட்டி தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கூட்டத்தில், வீட்டு கூடத்தில் வந்துட்டு தொட்டி கட்டிங்கிற மாதிரி 5 மணிக்கு வந்து அவர் வந்து இலக்கியம் சொல்லி தந்திருக்காரு. அப்புறம் வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே டிகேசி விரும்பினார். இது ஒரு இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு இம்பார்ட்டன்ட். Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க TNPSC with sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.